தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. ரட்சிப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கிற முடிவு பரியந்தம் நிலைத்திருக்க வேண்டும் என்று அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து வார்த்தையின்படி உணர்வடைந்து கிரியை செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுடைய வாழ்க்கையில இருக்க வேண்டிய காரியங்களை குறித்து வேதத்துல பார்த்து கொண்டு வருகிறோம். யோவான் பதினேழுல தொடர்ந்தும் சில காரியங்களை நாங்கள் பார்க்க போகிறோம். உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். என் ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீசர்களுக்காக பிதாவை நோக்கி வேண்டிக் கொள்ளுகிறார். உம்முடைய வசனத்தினால அவர்களை சத்த பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம், உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். அப்ப ஒரு மனுஷனை பரிசுத்தமாக்குகிறது, தேவனுடைய பிள்ளையாக மாற்றுகிற, தேவனுக்கு உகந்த பாத்திரமாய் மாற்றுகிற ஒரு காரியம் உண்டென்றால் அது சத்தியம். சத்தியம் என்றால் இயேசு, இயேசு என்றால் வார்த்தை. நல்லா விளங்கிக் கொள்ளணும். எத்தனை நாள் உபவாசம் போட்டாலும் பரிசுத்தம் வந்துராது. எத்தனை மனுத்தியாலும் ஜெபிச்சாலும் பரிசுத்தம் வந்துராது. எத்தனை பாஸ்டர்மார்கிட்ட பாஸ்டர்மார்னு சொல்றவங்கள்ட்ட, பெரிய ஊழியக்காரன் சொல்றவங்கள்ட்ட கொண்டு தலையை கொடுத்து ஜெபம் பண்ணினாலும் பரிசுத்தம் வந்துராது. ராப்போஜனம் எடுப்பதற்கு முன்பதாக ஒரு நிமிடம் ரெண்டு ஒரு நிமிடம் ரெண்டு நிமிடம் ஜெபிப்பதால பரிசுத்தம் வந்துராது. நல்லா விளங்கி கொள்ளணும். வாயால செய்கிறதால பரிசுத்தம் வராது. ஆண்டவருடைய வார்த்தை ஒரு மனுஷனுக்குள்ள போனாதான் அந்த வார்த்தை தான், அந்த சத்தியம்தான் ஒரு மனுஷனை பரிசுத்தமாக்கும் ஒழிய வேற எந்த ஒரு காரியமும் எந்த மனுஷனையும் பரிசுத்தமாக்காது. இதை நல்லா புரிஞ்சு கொள்ளணும் தேவனுடைய பிள்ளைகள். ஏ என்றா வார்த்தை என்றால் யோவான் ஒன்று ஒன்று இயேசு, இயேசு என்றால் வார்த்தை. அந்த வார்த்தையாகிய இயேசு தான் எங்களுக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டாரு, எங்களுக்காக பாவங்களுக்காக பாடுபட்டாரு, தன்னை ஜீவனை கொடுத்தாரு, ரத்தத்தை சிந்தினாரு இயேசு. அந்த இயேசு தான் இன்றைக்கு வார்த்தையாய் சத்தியமாய் எங்களுடைய கரங்கள்ல வேதமாய் இருக்கிறார். அதை கையில கொண்டு கொண்டு தெரிஞ்சாம பரிசுத்தம் வராது. அத தேடணும், தியானிக்கணும். தியானிக்கிற வார்த்தைகள்ல உணர்வடைந்து வாழும் போதுதான், கிரியை செய்யும் போதுதான் இங்கே ஒருத்தனுடைய வா வாழ்க்கையில பரிசுத்தம் வரும். கேட்கிற அந்த வார்த்தையின்படி வாழ தொடங்கும் போது, நல்லா வழங்கிக் கொள்ளணும், வாழ தொடங்கும் போது, வாழ வாழ கேட்டுக்கொண்டே இருந்தா அங்க பரிசு. அதான் நாள்ல சேர்ச்சுகள்ல அநேக சபைகள்ல நடக்குது. ஜனம் வருது, பிரசங்கத்தை கேட்குது, ஆராதிக்குது, ஜெபிக்குது, வீட்டுக்கு போகுது. திருப்பி அதே மாதிரி ஒரு மாற்றம் இல்லாம, ஒரு பரிசுத்தம் இல்லாம திரும்பி வருது, ஜெபிக்குது, ராபோஜனம் எடுக்குது, ஆராதிக்குது, வீட்டுக்கு போகுது, திருப்பி இப்படியே இதுதான் நடக்குது ஒழிய அங்க ஜனங்களை உணர்த்தத்தக்கதான சத்தியம் போதிக்கப்படுகிறது இல்லை. முதலாவது யோவான் பதினாறு எட்டுல நாங்க பார்த்தோம், ஆவியானவர் வரும்போது பாவத்தை, நீதியை, நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்துவார் என்று. அதுக்கு பின்பதாக பார்த்தோம், அவர் வந்து சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார் என்று. இன்றைக்கு இயேசு சொல்லுகிறாரு, அந்த சத்தியம்தான் ஒருத்தனை பரிசுத்தமாக்கும், அந்த சத்தியத்தினால பரிசுத்தமாக்கும் என்று. அப்ப அந்த பரிசுத்தமாக்குகிற சத்தியத்தை ஜனங்களுக்கு போதிக்கிறது கிடையாது, சத்தியத்தை சத்தியமா போதிக்கிறது கிடையாது. காணிக்க வரணும், ஜனங்க வரணும், பிரியமா இருக்கணும், சந்தோஷமா போகணும் தான் அநேக பிரசங்கங்கள் இந்த நாள்ல நடந்து இருக்கு. அப்ப ரட்சிக்கப்பட்ட என்னுடைய வாழ்க்கையிலும் உங்களோட வாழ்க்கையிலும் சத்தியத்துக்கு முதலிடம் கொடுத்து சத்தியத்துல உணர்வடைந்து வாழுகிற ஒரு வாழ்க்கை இருக்கும்போது எங்களுக்குள்ள பரிசுத்தம் வரும். அப்படி சத்தியத்துல வாழ்ந்து மற்றவர்களுக்கு அந்த சத்தியத்தை சொல்லும் போது அந்த சத்தியம் மற்றவர்களையும் பரிசுத்தமாய் மாற்றுவதற்கு வல்லமை உள்ளது, போதுமானதாக. பா ஆவியானவர் தொடர்ந்து எங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.